ஏ ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு ரெசிபி லாக் மாதிரி தான் பார்க்க போகிறோம். பட் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். அது என்னென்னா, நான் அதுக்கு தேவையான பால், மேங்கோ, அகர் அகர் எடுத்து வச்சுக்கிட்டேன். அகர் அகர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோன்னா அது நல்லா தூளாடும், இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம பாலை கொதிக்க வச்சிடலாம். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச அகர் அகர் பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு சர்க்கரை போட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி மேங்கோவை கட் பண்ணி துண்டு துண்டாக கட் பண்ணி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிடலாம். நம்ம அகர் அகர் ரெடி ஆனதுக்கு அப்புறமா அது வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுருங்க. அது கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை, மேங்கோ பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓரளவு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது ஃபுல்லாக இதுவாகிடும். ஓரளவு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது மேலோட்டமாக மேங்கோவும் தெரியும், அகர் அகர் புட்டிங்கும் தெரியும். இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தால் இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, மேங்கோ ஃப்ளேவரும் நல்லா தெரிஞ்சிச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.